Hi friends, welcome to Trending Topics. ரீசெண்டாக சுனிதா வில்லியம்ஸ் ஸ்பேஸில் மாட்டிட்டாங்க. ரிட்டர்ன் வர்றதில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னன்னு சிம்பிள் அண்ட் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுனிதா வில்லியம்ஸ் பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன். இவங்க வந்து 19 செப்டம்பர் 1965ல அமெரிக்காவில் பிறக்கிறாங்க. இவங்களோட அப்பா வந்து சிக்மண்ட் சுனி பாண்டியா, நம்ம இந்தியாவில் உள்ள குஜராத்தை சேர்ந்தவங்க. வருங்காலத்தில் சுனிதா வில்லியம்ஸ் அமெரிக்காவோட ரொம்ப ஃபேமஸான விண்வெளி வீராங்கனை ஆகுறாங்க. அமெரிக்காவோட நாசால பணியாற்றுறாங்க. விண்வெளிக்கு போயிட்டும் வராங்க. ஸ்பேஸ்லேயே அதிக நாள் தங்கி இருந்த ஒரு வீராங்கனைன்னு பேர் வாங்குறாங்க. எவ்வளோ டேஸ்னா 322 நாட்கள் 17 மணி நேரம் 15 செகண்ட் டோட்டலாக இவங்க ஸ்பேஸில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. 2006லேருந்து 2007ல் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்பேஸுக்கு போகிறாங்க. STS-116 மூலமாக போகிறாங்க. ஸ்பேஸில் போய் சேஃபாக இறங்கிட்டு அங்கே சாதனையும் படைக்கிறாங்க. முக்கியமாக பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாகவும் எல்லா சவால்களையும் பெண்களாலையும் சமாளிக்க முடியும்னு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்காங்க. 2012ல் செகண்ட் டைம் ஸ்பேஸ்க்கு போனாங்க. ஸ்பேஸ் ஷிப்லேருந்து வெளியே போய் வெறும் ஸ்பேஸில், அதாவது நம்ம பூமியிலேருந்து சொல்லணும்னா வானத்தில் அதிக தூரம் நடந்து போய் சாதனையும் பண்ணுறாங்க. இப்போ தேர்ட் டைம் 58 ஏஜான சுனிதா வில்லியம்ஸும் பட்ஸ் வில்மோர் ரெண்டு பேரும் போயிங்கோட ஸ்டார்லைன் அப்படிங்கிற விண்கலத்தில் 25 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி 400 கிலோமீட்டர்ஸ் ஃப்ரம் எர்த் கடந்து ஸ்பேஸுக்கு போனாங்க. ஜூன் 5 ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணி ஜூன் 6 நைட்டு 11 o'clock ஸ்பேஸில் போய் சேர்றாங்க. ஜூன் 6லேருந்து 8 டேஸ் ஸ்பேஸில் ரிசர்ச் பண்ணிட்டு ரிட்டன் பூமிக்கு வர்ற பிளானில் தான் போயிருந்தாங்க. பட் அவங்க போன போயிங் ஸ்டார்லைன் ஸ்பேஸ் கிராஃப்டில் சில ப்ராப்ளம்ஸ் இருந்ததுனால அவங்களால சொன்ன டைமில் ரிட்டன் வர முடியல. ஸோ இப்போ வரைக்குமே சுனிதா வில்லியம்ஸ், பட்ஸ் வில்மோர் ரெண்டு பேருமே ஸ்பேஸில் தான் இருக்கிறாங்க. அப்படி அவங்க ரிட்டன் பூமிக்கு வரும்போது த்ரஸ்ட் ஃபெயிலியரோ இல்லைனா ஹீலியம் கேஸ் லீக் ஏதாச்சும் ஆச்சுன்னா கல்பனா சாவ்லாக்கு நடந்த மாதிரி ஆகிரும்னு மற்ற சயின்டிஸ்ட்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வர 70 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஆக்சுவலி அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனது 8 டேஸ்க்கு தான். வழக்கமாக நாசா தான் விண்கலன்லாம் ரெடி பண்ணி வீரர்களை ஸ்பேஸ்க்கு அனுப்புவோம். பட் ஃபர்ஸ்ட் டைமாக பிரைவேட் நிறுவனம் போயிங்க்கு கொடுத்துச்சு, அது இப்படி சொதப்பிருச்சு. எலான் மாஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் நெக்ஸ்ட் மந்த் செப்டம்பரில் அவங்களோட விண்கலனை வந்து ஸ்பேஸுக்கு அனுப்புகிறாங்க. அது ஃபெப்ரவரியில் ரிட்டர்ன் வரும். ஸோ இப்போ நாசாக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன் வந்து சுனிதா வில்லியம்ஸ் அவங்க போன போயிங் ஸ்டார்லைனை வந்து சரி பண்ணி அதிலே ரிட்டர்ன் வரணும். இல்லைனா செகண்ட் ஆப்ஷன் என்னன்னா எலான் மாஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸில் நெக்ஸ்ட் இயர் ஃபெப்ரவரியில் தான் ரிட்டர்ன் வரணும். பட் அவ்வளோ டேஸ் ஸ்பேஸில் ஸ்டே பண்ணுறது நிறைய ரிஸ்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. சுனிதா வில்லியம்ஸும் பட்ஸ் வில்மோரும் அவங்களோட ஹெல்த் ரிலேட்டடாக என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்கங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஸ்பேஸில் கிராவிட்டி, அதாவது ஈர்ப்பு விசை வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அண்ட் ஸ்பேஸில் வந்து காற்றும் இருக்காது. ஸோ நம்ம பாடி வந்து நம்மளோட வெயிட்டை வந்து உணராது. அதனால் நம்மளோட எலும்புகள் தசைகள்லாம் ரொம்ப வீக் ஆயிரும். ஸோ எலும்புகள் உடையதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. செகண்ட் வந்து புவியீர்ப்பு விசை இருக்கிறதுனால தான் நம்மளோட பிளட் வந்து டாப் டு பாட்டம் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்பேஸில் வந்து ஆப்போசிட்டாக, அதாவது கீழேருந்து மேலே கூட சர்க்குலேட் ஆகும். ஸோ கண்ணில் வந்து ப்ரெஷர் அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் ஒன் என்னன்னா ஸ்பேஸில் அதிகமாக தண்ணி குடிக்க முடியாது. ஏன்னா இப்போ நம்ம பூமியில் இருக்கும்போது நம்ம தண்ணி குடிக்கிறோம்னா நம்ம மேலே புவியீர்ப்பு விசை செயல்பட்டதுனால தான் நம்ம குடிக்கிற தண்ணி நம்ம தொண்டை வழியாக போய் நம்ம வயிற்றுக்குள்ளே கீழே இறங்குது. பட் ஸ்பேஸில் வந்து ஈர்ப்பு விசை இருக்காது. ஸோ தண்ணி வந்து உங்களால் அதிகமாக உள்வாங்க முடியாது. அதனால நம்ம யூரினும் அதிகமாக போகாது. ஸோ கிட்னியில் நிறைய ஸ்டோன் வரும்னு சொல்கிறாங்க. ஃபோர்த் வந்து என்னன்னா இந்த பூமியில் வாழ்கிற நம்மளை சுற்றி காற்று காந்தபுலம்லாம் இருக்கிறதுனால ஸ்பேஸ்லேருந்து வர்ற கதிர்வீச்சு நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. பட் ஸ்பேஸில் காற்று எதுவுமே இல்லாததுனால கதிர்வீச்சு வந்து நம்மளை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். அதனால ரொம்ப நாள் நம்ம அதில் வாழ்ந்தோம்னா நமக்கு கேன்சர் வரக்கூட சான்ஸ் இருக்குன்னு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க.
ஃபைனலாக மென்டலாகவும் ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களோட பெட்ரூம் சைஸ் வந்து ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கிற அளவு சைஸில் தான் இருக்கும். அண்ட் இது எப்போ சரியாகும், நம்ம எப்போ வீட்டுக்கு போவோம், எதுவுமே தெரியாமல் அங்கேயே இருக்கிறதுனால அவங்க மென்டலாகவும் ரொம்ப அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் டெய்லி அவங்க ஃபேமிலி கூட அவங்க டெலிஃபோன்லையும் மெயில்லையும் சேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ பை காட்ஸ் கிரேஸ் சேஃபாக எர்த்துக்கு லேண்ட் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்குவோம். இது போல் ட்ரெண்டிங்கான டாபிக்ஸை தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடு இணைந்திருங்கள். பாய்.